உச்சநீதிமன்றத்திற்குள் மது பாக்கெட்டுடன் வந்த வழக்கறிஞர்களால் பரபரப்பு. பின்னணியில் நடந்தது என்ன? வழக்கறிஞர் சொன்ன தகவலை கேட்டு கடும் அதிர்ச்சியடைந்த நீதிபதி சூரியகாந்த். வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக நாட்டு மக்களை பற்றி பெரும்பாலான மாநில அரசுகள் கவலைப்படுவதில்லை. தங்களது கஜானா நிரம்ப வேண்டும் என்கிற கோணத்தில் மட்டுமே செயல்படுகிறார்கள். உதாரணத்திற்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்பர் ஒன் திராவிட மாடல் ஆட்சி நடத்துவதாக மேடைக்கு மேடை வாய்க்கிழிய பேசுகிறார். ஆனால் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து விட்டுள்ளார். ஆண்டுக்கு இவ்வளவு வருமானம் எடுத்துவிட வேண்டும் என்று டார்கெட் வைத்து வியாபாரம் செய்கிறார். இந்த டாஸ்மாக் காரணமாக ஏழை எளியவர்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி தாங்கள் ஒவ்வொரு நாளும் வேலை செய்து சம்பாதிக்கும் பணத்தை டாஸ்மாக் கடைகளில் கொடுத்துவிட்டு குடும்பத்துக்கு பணம் கொடுக்க முடியாமல் வறுமையில் வாடுகிறார்கள். அதோடு இதுபோன்ற மதுபானங்களால் பள்ளி மாணவ மாணவிகள் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். முக்கியமாக மதுபானம் அருந்துபவர்கள் வாகனங்கள் ஓட்டுவதால் விபத்து ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. இன்றைக்கு பெரும்பாலான பாலியல் உள்ளிட்ட வன்முறை சம்பவங்களுக்கு இந்த மதுபானங்களே முக்கிய காரணமாக அமைகிறது. என்றாலும் மாநில அரசுகள் மக்களின் பாதிப்பை பற்றி கவலைப்படாமல் தங்களது வாழ்வாதாரத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மதுபானம் குறித்த அதிர்ச்சி வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த வழக்கு குறித்த விசாரணை அப்போது ஆஜரான வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி மற்றும் ஹரிஷ் சால்வே ஆகியோர் இரண்டு மதுபான விஸ்கி பாட்டில்களையும் டெட்ரா பேக்குகளையும் கொண்டு வந்துள்ளார்கள். இப்படி அவர்கள் நீதிமன்றத்திற்குள் விஸ்கி பாட்டில்களுடன் வந்ததை பார்த்த நீதிபதிகள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இதுபோன்ற மதுபானங்களை நீதிமன்ற வளாகத்துக்குள் யாரும் கொண்டு வரக்கூடாது என்று தங்களது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். அப்போது மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி இந்த மதுபானங்களை நாங்கள் நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்ததற்கு முக்கிய காரணம் என்று கூறியவர்கள், இந்த டெட்ரா பாக்கெட் விஸ்கி என்பது இன்றைக்கு karnataka மாநிலத்தில் அதிகமாக விற்பனையாகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பாக்கெட்டுகளை பெரியவர்கள் மட்டுமின்றி பள்ளி கல்லூரி மாணவர்களும் குடிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது என்று ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்துள்ளார். இப்படி அவர் சொன்னதை கேட்டு கடும் ஷாக் ஆகிய நீதிபதி சூரியகாந்த், அதோடு இது போன்ற பாக்கெட்டுகளை மாணவர்கள் தங்களது பள்ளி கல்லூரிகளுக்கு எளிதாக எடுத்துச் செல்ல முடியும். இந்த பாக்கெட்டுகளை பார்த்தால் யாருக்கும் சந்தேகம் வராது. ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் எளிதாக அவர்கள் ஏமாற்றி விடலாம். மதுபான பாட்டில்களை எல்லோரும் கண்டுபிடித்து விடுவார்கள். ஆனால் இப்போது டெட்ரா என்கிற பாக்கெட்டுகள் மூலம் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்பதால் மதுபான நிறுவனங்கள் இப்படி படிக்கிற பிள்ளைகளை குறிவைத்து இது போன்ற பாக்கெட்டுகளில் விற்பனை செய்து வருகிறார்கள். இதுவரை இந்தியாவில் இப்படி ஒரு மதுபான பாக்கெட்டுகளை யாரும் விற்பனை செய்ததில்லை. ஆனால் karnataka அரசு இதை விற்பனை செய்து வருகிறது என்று கூறியுள்ளார்கள். அதற்கு நீதிபதிகள் இது குறித்து யாராவது பொதுநல வழக்கு தாக்கல் செய்தால் இதை முழுமையாக விசாரித்து அதற்கு தடை போட நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறியுள்ளார்கள்.
அதோடு நீதிபதி சூரியகாந்த் இந்த மதுபானங்களை விற்பனை செய்யும் இரண்டு நிறுவனங்களுமே பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த டெட்ரா பாக்கெட்டுகளை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இது குறித்த வழக்கை நீதிமன்றமே தாமாக முன்வந்து இழுத்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும். அதோடு வருங்கால சந்ததியினரான மாணவ மாணவர்களின் எதிர்காலம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்கள் படிக்கிற காலத்தில் இதுபோன்ற மதுபானங்களுக்கு அடிமையாகிவிட்டால் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று கூறிய நீதிபதி உடனடியாக சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் இந்த மதுபான பாக்கெட்டுகளை நிறுத்துவது குறித்து முடிவெடுக்க வேண்டும். இல்லை என்றால் நீதிமன்றம் இது குறித்து அவசர தடை உத்தரவு பிறப்பிப்போம் என்று நீதிபதி சூரியகாந்த் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி, புலம்பெயர்ந்த பீகார் வாசிகளை குறிவைத்து தமிழ்நாட்டில் எஸ் ஐ ஆர் நடவடிக்கை. அலறும் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. தற்போது பீகாரை தொடர்ந்து தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருவது திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் திமுக போன்ற கட்சிகள் ஒவ்வொரு தொகுதிகள் தோறும் போலி வாக்காளர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதோடு தேர்தல் நேரங்களில் அண்டை மாநிலங்களிலிருந்து இஸ்லாமியர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஏற்கனவே உருவாக்கி வைத்திருக்கும் போலி வாக்காளர்கள் பெயர்களை அவர்கள் வாக்களிக்க வைக்கிறார்கள். இது நீண்ட காலமாக நடந்து வருகிறது. இப்போது இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் தமிழ்நாட்டில் இல்லாத நபர்களின் பெயர்கள் அதிரடியாக நீக்கப்படும். அது மட்டுமின்றி இறந்து போனவர்கள், விலாசம் மாறியவர்கள், ஊரை விட்டு போனவர்கள் ஆகியோரின் பெயர்களும் நீக்கப்பட்டு புதிதாக வெளி மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள், வாக்களிக்க தகுதி உள்ளவர்களின் பெயர்கள் இந்த பட்டியலில் சேர்த்துக் கொள்ளப்படும். இதன் காரணமாகவே பழைய பட்டியல் முழுமையாக மாற்றப்பட இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் ஆரம்பத்திலிருந்தே போலி வாக்காளர்களை நம்பி வெற்றி பெற்று வரும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து கதறிக்கொண்டு வருகிறார்கள். வாக்காளர் திருத்த பட்டியல் என்பது தேர்தல் ஆணையம் அவ்வப்போது செய்ய வேண்டிய கடமை என்கிற போதும் இவர்கள் இதில் அரசியல் செய்கிறார்கள். அதோடு இந்த வாக்காளர் திருத்த பணிகளை எப்படியாவது தடுத்தே தீருவோம் என்று நீதிமன்றத்திலும் திமுக வழக்கு தொடுத்துள்ளது. இந்த நிலையில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியினர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி திமுகவினரை அதிரவிட்டுள்ளது. அதில் தற்போது தமிழக தேர்தல் ஆணையம் கொடுத்து வரும் எஸ் ஐ ஆர் படிவத்தில் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு திருத்த வாக்காளர் பட்டியல் பிரதி என்று குறிப்பிட்டுள்ளார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள புலம்பெயர்ந்த பீகார் மக்களை இங்கு வாக்களிக்க வைக்க இவர்கள் வழிவகை செய்கிறார்கள். ஆனால் இதனை திமுக கண்டிக்கிறது. தேர்தலை ஒழுங்காக, நேர்மையாக, உண்மையாக நடத்த வேண்டியதுதான் தேர்தல் ஆணையத்தின் கடமையாகும். ஆனால் வாக்காளர் திருத்த பட்டியல் என்பதன் பெயரில் புலம்பெயர்ந்து வந்த பீகார்களை தமிழ்நாட்டில் வாக்களிக்க வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு ஒரே ஒரு வீட்டில் அறுபத்தி ஆறு போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு வீட்டு முகவரியில் ஐநூறு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அப்படி இருக்கும்போது பீகார் மக்களை எப்படி தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாற்ற முடியும்? அதனால் தேர்தல் ஆணையம் பீகார்காரர்களை தமிழ்நாட்டு வாக்காளர்களாக மாற்றக்கூடிய படிவங்களை கொடுப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று திமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் அவர்களின் இந்த கருத்துக்கு கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது.
இன்றைக்கு ஏராளமான தமிழ்நாட்டுக்காரர்கள் பெங்களூர், ஹைதராபாத், டெல்லி என வேலை வாய்ப்புகளுக்காக பல மாநிலங்களுக்கும் சென்றிருக்கிறார்கள். இதுபோன்ற நபர்களுக்கெல்லாம் அந்தந்த மாநிலத்தில் ஓட்டுரிமை கொடுப்பது உரிமையாகும். அதேபோல்தான் பீகாரிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவர்களுக்கு இங்கு ஓட்டுரிமை கொடுக்கப்படுகிறது. இப்படி சொல்லும் திமுக தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் பெங்களூர், ஆந்திரா, கேரளா என பல மாநிலங்களில் பரவி கிடக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த மாநிலங்களில் அவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுப்பதை நிறுத்தச் சொல்வார்களா? இந்தியர்களாக இருப்பவர்கள் எங்கிருந்தாலும் இந்திய நாட்டில் அவர்களை வாக்களிக்க உரிமை கொடுக்க வேண்டும். இதை இந்திய அரசியலமைப்பு சட்டமே சொல்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்துள்ள பீகார் மக்களுக்கு எப்படி ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது என்று சொல்ல முடியும்? இப்படி சொல்லும் திமுக வெளி மாநிலங்களில் இருக்கும் தமிழர்களுக்கு அந்த மாநிலங்களில் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது என்று சொல்வார்களா என்றும் அரசியல் வல்லுநர்கள் கேள்வி விடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையில் திமுக கத்தி கதறுவதன் இரண்டு காரணம் தற்போது தெரிய வந்திருக்கிறது. ஒன்று, தங்களது போலி வாக்காளர்களை நீக்கி விடுவார்கள். இன்னொன்று, வெளி மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டில் குடியேறி இருக்கும் மக்களுக்கு புதிதாக வாக்குரிமை கொடுத்து விடுவார்கள். இதனால் தான் திமுக இந்த அளவுக்கு பதறுகிறது. குறிப்பாக பீகாரிலிருந்து வந்த மக்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். அவர்கள் கண்டிப்பாக பாஜகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். அதனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புலம்பெயர்ந்த பீகார் மக்களின் வாக்குகள் பாஜக கூட்டணிக்கு கிடைத்து அவர்கள் பெரிய அளவில் வெற்றி பெற்று விடுவார்களோ என்று திமுக அலறுவது இதன் மூலம் உறுதியாகி இருக்கிறது.
விஜயை அதிரவிட்ட பிரசாந்த் கிஷோரின் படுதோல்வி. நடிகர் விஜய் கட்சி தொடங்கி ஓராண்டு ஆன நிலையில் அவர் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு பதினஞ்சு முதல் இருபது சதவீதம் ஓட்டுகள் இருப்பதாக ஒரு செய்தியை அடித்து விட்டார். அதிலிருந்து விஜய்க்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருப்பது போன்று ஊடகங்களும் பரபரப்பு செய்திகளை வெளியிட்டு வந்தார்கள். ஆனால் அப்படி சொன்ன பிரசாந்த் கிஷோரே இப்போது தன்னுடைய சொந்த மாநிலமான பீகாரில் படுதோல்வி அடைந்திருக்கிறார். ஒரு தொகுதியில் கூட அவர் வெற்றி பெறாத நிலையில் விஜய் தரப்புக்கு கடும் அச்சத்தை கொடுத்துள்ளதாம். அதோடு சமீபத்தில் விஜய் நடத்திய சர்வேயிலும் கூட வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை, ஓட்டுகளை வேண்டுமானால் பிரிக்க முடியும். அதன் காரணமாகவே ஒருவேளை தான் போட்டியிட்டு தோல்வி அடைந்து விட்டாலும் அது கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி விடும் என்று விஜய் கடுமையான கலவரத்தில் இருந்து வருவதாகவும் அக்கட்சி வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.